வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட இட நம்பருங்க ஆயிரத்தி அறுபதுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. ஒரு கம்பெனிங்க, ஒரு வீடு இருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க, தார் ரோட் பேஸ்லேயே இருக்குது. வடக்கு கிழக்கு கார்னருங்க. மொத்தம் வந்து மூணு சென்ட்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு ரோடு பேஸ் இருக்குதுங்க. மொத்தம் வந்து மூணு சென்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி தொட்டிங்க, அவுட்டர் பாத்ரூமுங்க எல்லாமே இருக்குது. ஒரு சின்ன கார்டனாட்டம் இருக்குதுங்க. இது வந்து ஒரு வீடுங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு ரூமுங்க. இது வந்து பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹாலுங்க, அப்புறம் வந்து கிச்சனுங்க. இந்த வீடு கட்டி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் இருக்குங்க. மொத்தம் வந்து பாஞ்சாயிரரூவா வாடகை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு இபி கனெக்ஷனுங்க, ஒரு பைப் கனெக்ஷன் இருக்குதுங்க. அது போக வந்து பாத்ரூமும் இருக்குது. இது வந்து கிச்சனுங்க. அது போக வந்துங்க இதுக்கு ஒட்டின மாதிரி வந்துங்க ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. ஒரு ஓனாக வச்சுக்கிட்டு ஒரு கம்பெனி ப்ளஸ் வீடு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இது நல்லா செட் ஆகுங்க. இது மொத்தம் வந்து மூணு சென்ட் லேண்டுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு, தார் ரோட் பேஸ்லேயே இருக்குது. கம்பெனிக்கு தனியாக இபி இருக்குங்க, வீட்டுக்கு தனியாக இபி இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்கிற ஏரியாவில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. வாய்ப்பாளையத்துலேருந்துங்க ஜஸ்ட் வந்துங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.